சார் சார் கொஞ்சம் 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 சார் கொஞ்சம்.
श्रीराम राम रामेति रमे रामे रामवरानने।
ஐயா வாங்க.
போப்பா கொஞ்சம் போப்பா, நீ முன்ன போப்பா. உனக்கு என்ன தப்பு? தள்ளனா எப்படி சார்? நாங்கள் உடனே கொடுக்கணும் சார். நாங்கள் செய்தியை எப்படி சார் நாங்கள் சொல்லுங்கள் சார்.
लोकात्मा कान्तकृतागमः अनिर्देशवपुर्विष्णुर्वीरोऽनन्तो धनञ्जयः ब्रह्मण्यो ब्रह्मविद्ब्रह्म ब्रह्म ब्रह्म विवर्धनः ब्रह्मविद्ब्राह्मणो ब्रह्मी ब्रह्मज्ञो प्राणप्रियः पूर्णः पूर्णिता पुण्यः पुण्यकीर्तिर्नामयः मनोजवस्तीर्थकरो वसुरेता वसुप्रदः शूरसेनादिदस्वेभ्यः सन्निवासस्वया।
ஐயா வாங்க. சார் கடையில் பட்டு. ஏம்மா, ஆ, அதை எடுங்க, அந்த குச்சி எடுங்க. இந்த கோல் எடுங்க.
சைடில் சைடில் வந்துருங்க madam. Sir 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 madam சைடில் வந்துருங்க மேடம். சைடில் இப்படி வந்துருங்க மேடம். சைடில் வந்துருங்க மேடம். ஏன்பா அண்ணா, கொஞ்சம் இப்படி தள்ளி எடுக்கணும், அப்படியே உள்ள கொடுக்க மாட்டாங்க மொபைல். சார் நான்
परमागतिर्नः वक्त्राब्जे भाग्यलक्ष्मीः करतलकमले सर्वदा ध्यानलक्ष्मीः कमले सर्वदा ध्यानलक्ष्मीः रोहद्दण्डे वीरलक्ष्मीः हृदयसरसिजे भूतकारुण्यलक्ष्मीः खट्टाग्रे समाजतवनसीमा परिवृत विसङ्कटतट निरन्तर विजृम्भित भक्तिरस निर्जरानन्दार्चाहार्य प्रस्रवण धारापोर विभ्रमदसल विलसत्यमनियमाजिम मुनिगण निषेव्यमाण प्रत्यक्षे भवन् निजसलिल समच्चन नमच्चन निखिल पापनाशन पावक जरादि पीडित निरार्त जीवन निरास भोसर वराति सुन्दर सुधाङ्कधारति.
மீட்டர் ஹைட் அது ஏழு மீட்டர் ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு செக் டேம். இது ஒரு புது ப்ரொபோசல், இது அணைக்கட்டு புது ப்ரொபோசல். இதான் ஏன் நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்மளோட இந்த பாலாறு அணைக்கட்டை பொறுத்தவரை இதான் ஏன் நம்ம பாலாறு அணைக்கட்டு இங்கே தான் ஐயா. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பத்தொம்போது ஏரி போதியா. மொத்தம் நம்ம வந்து ஏப்ரான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மூணு ஏப்ரான் போடுறோம், கட் ஆஃப் வால் வந்து போடுறோம், ஒரு பாடி வால் போடுறோம், ப்ளஸ் இன்னொரு கட் ஆஃப் வால் போடுறோம்.
ஏப்ரான் கம்ப்ளீட்டாக அவுட் ஆகி போயிடும் பார்த்தேன்.
கம்ப்ளீட் அவுட்டாக போயிடுச்சு. இப்போ என்னன்னா இப்போ ஏழு மீட்டர்ஸ் கவர் ஆனனால ஒரு டிராப் இதை வந்து அணைக்கட்டை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதனால அதனால தான் இந்த காஸ்ட் வந்து இவ்வளோ இன்க்ரீஸ் ஆனது. அதே மாதிரி அப்ஸ்ட்ரீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் வால் போட்டு ஏப்ரான் போடுறோம் ஐயா. இது என்னன்னா நம்ம பாடி வால் வந்து அப்படியே இன்டாக்டாக இருக்கியா ஐயா. வந்து ஒரு ஐம்பது லட்சம் வந்து அப்போ கொடுத்தனால அது நம்ம உடனடியாக சரி சரி பண்ணிட்டோம் ஐயா. அதனால பாடி வாலை நம்ம காப்பாற்றியாச்சியா. அந்த பாடி வால் மட்டும் பிரீச் ஆயிருந்துச்சுன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிருக்கும் ஐயா. இப்போ அதனால வந்து நம்ம இரநூறு கோடியில் இதை முடிச்சிடறோம். டிசைன் படி கரெக்டாக பண்ணி.
ஒரு ஆணைக்கிடங்க வந்து எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்ல, ஹாஸ்பிட்டல் இருக்கட்டும், ஸ்கூல் இருக்கட்டும், லைன்ஸ் எல்லாமே வந்து உடனடியாக வந்து இல்லாத இடத்துல வந்து புதுசாக போட்டு கொடுக்கறதுக்கும்.
ஊராட்சி மன்ற தலைவர் திருமலச்சேரி திருமதி தேன்மொழி புருஷோத்தமன் அவர்களே, நன்றி உரை ஆட்டிருக்கும்.
துறைகளை சார்ந்த அதிகாரிகள் வந்து வந்து உங்க ஊர்ல இருக்க ஸ்கீமுடைய மெயின் ஆப்ஜெக்டிவ் என்னன்னா எல்லா வந்து எல்லா மக்களும் வந்து எல்லாமே எல்லா வேரியஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா வந்து நிறைய வந்து நலத்திட்ட நம்ம நலத்திட்டங்களை வந்து பயன் இல்லைன்னா ஒரு சர்டிபிகேட் வந்து பொதுமக்களுக்கு தேவை இருந்தா அது வந்து ஃபாஸ்டா அவர் வந்து எஃபிஷியண்டா வந்து மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி நிறைய வந்து நம்ம அரசு மூலமா வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டுமே இல்லாம உங்களுக்கு எல்லாம் தெரியும், அடுத்த ஃபேஸ் வந்து மார்ச் மூணாம் தேதி மார்ச் நாலாம் தேதி வந்து நம்ம மாவட்டத்துல ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கெல்லாம் முடிவு பண்ணி உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து உங்க மொபைல்ல வந்து மெசேஜ் வர மாதிரி.
இப்போ அப்ளை பண்ணதுல ஒரு
இந்த மாபெரும் விழாவிற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் என்ஆர் நண்பர் ஆர் காந்தி அவர்களே, உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இந்த விழாவிலே இந்த திட்டம்
காசோலையை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பெறுகிற வழங்குகிறார்கள். அன்னை தெரசா மகளிர் குழு, அடுத்தது அன்னை தெரசா மகளிர் குழு ரூபாய் பதிமூணு புள்ளி கூட்டுறவுத்துறையின் மூலம் பூமாலை மகளிர் சுய உதவிக்குழுக்கு பதினாறு லட்சம் மதிப்பீட்டிலான கடன் உதவிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வருவாய்த்துறையின் மூலம் இலவச வீட்டுமனை பட்டா பூங்கொடி பஞ்சாட்சரம். இல்ல இல்ல.
பழமையான ஒன்று. நான் எண்பத்தி ஒன்பதில் எல்லாம் மந்திரியாக இருந்த காலத்தில் என்னிடத்தில் வேலை செய்தவர்கள் எப்பொழுதுமே வேலை சுத்தமாக இருக்கும். நாம் இருக்கிறோமா இல்லையா என்பது பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்படி ஒரு ஐந்தாறு ஸ்ரீபதி, இவர் ஸ்ரீபதி your URS அப்புறம் இந்த பிரதர்ஸு, இவங்கெல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் டிஎஸ்கே எல்லாம் நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு கிடையாது, கரெக்டாக கரெக்டாக டியூட்டி செய்வாங்க. அதிலே ஒருவர் தான் ஸ்ரீபதி, அவருடைய மகன் கோகுல். முன்னிலை வகித்த நம்முடைய ஜெகத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என் பேர். இதெல்லாம் குட்டி குட்டி பேர்களாக இருக்கக்கூடாது. என் பேர் இருக்குது பாரு, அது காந்தி பேர். அந்த அளவுக்கு நல்ல கல்லில் போட்டு நானே வந்து பார்ப்பேன். நூறு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இருக்க மாட்டோம். ரொம்ப பேர் பேர் மறந்துடுவான். ஆனால் இந்த டேமில் பார்க்கிறவன் நூறு வருஷத்துக்கு அப்புறமும் எங்கள் பேரு இந்த இடத்துல நிற்கும். இதுதான் நாங்கள் செய்கிற காரியத்தில் நாங்கள் கண்டது. நூறு வருஷத்துக்கு அப்புறம் பேர் நிற்கிற ஒரு காரியத்தை அந்த காலத்தில் யாரோ காந்தின்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க, யார் எவனோ தூரம் இருந்திருக்கான், அவன் பண்ணிட்டான்னு சொல்லுவான். அதனால ரமேஷுக்கு சொல்கிறேன், நீ பிரிட்ஜு கட்டுறியோ இல்லையோ என் பேரை நல்லா கட்டணும்.
ஆகையினால ஈஸ்வர ஈஸ்வரன் பேர் சேர்த்துக்கோ. ஆமா, அவன் பாவம் ஏதோ நம்ம விட்டாங்க பேர் கேட்டு கட்டி விடுங்க கேட்டுக்கிறேன். ஆகையினால இன்னொரு இது நகரத்துக்குள்ள ஒரு கால்வாய் வருதுன்னு சொன்னார். அதை நாளைக்கு போய் எஸ்டிமேட் இல்லை, எஸ்டிமேட்டு நாலாம் தேதி கூட கொடுக்க சொல்லியிருக்கேன், பார்க்குறேன். ஆக என்னை பொறுத்த வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் பதவியிலே இருக்கிற காலத்தில் அல்ல, என் மூச்சு இருக்கிற வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் நன்றி செலுத்த வேண்டியவர். இன்னைக்கு நான் வேற தொகுதியில் நின்று இருக்கலாம், காட்பாடியில் நின்று இருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம், மந்திரி ஆகியிருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக என்னை ஆக்கியவர்கள் இந்த ராணிப்பேட்டை மக்கள் பெருமக்கள். அப்போ காந்தியெல்லாம் சொன்னாங்க, சார் இந்த பீரியட்லேயே ரெண்டு தடவை ஜெயிச்சிங்க, ஏன் சார் போறீங்க, இங்கேயே நில்லுங்க சார். இவர் தலைவர்கிட்ட சொல்லுவார், இவர் மட்டும் இங்கேயே தொடர்ந்து இருந்தால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இவர் தாங்க எம்எல்ஏன்னு காந்தி. அப்போ நான் தான் கொளுத்து போய் மறுபடியும் காட்பாடிக்கு போனேன், தோற்று போட்டாங்க. என்ன பண்ணுறது? அதனால சில நேரங்கள் அப்படி நடந்துடும். மறுபடியும் எப்படி பிக்கப் பண்ணிட்டேன்னு வச்சுக்க. ஆகையினால உங்கள் அனைவருக்கும் இதில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மிக அற்புதமான ஒரு தலைவர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் குறுகிய காலத்தில் சில விஷயங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு பேசியிருக்கிறேன். டியூட்டி கான்சியஸில் ரொம்ப இருக்காங்க. என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ ஐம்பது வருஷமாக நான் சட்டசபையில் உட்கார்ந்துருக்கேன். ஐம்பத்தி நாலு வருஷம் நான் சட்டசபையில் உட்கார்ந்துருக்கேன், அரை நூற்றாண்டுக்கு மேலே. என் வாழ்க்கையில் எம்எல்ஏ காலத்தில் ஒரு இருபது கலெக்டர்களை பார்த்துருப்பேன் நான். ஆனாலும் நம்முடைய கலெக்டர் அவர்கள் ஒரு இளம் வயதில் கூட பொறுப்போடு பணியாற்றுகிறார். அவருக்கு என் பாராட்டை வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இப்பொழுது கூட என்னிடத்துல வந்து, sir I don't want disturb you, ஆனால் ஒரு ஒரு அஞ்சு பேருக்கு நாங்கள் இந்த இது கொடுக்கணும் சார் அப்படின்னாங்க. தாராளமாக கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனவே நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு அது கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒர்த்துள்ள பொருளெல்லாம் நீங்கள் கலெக்டரும் காந்தியும் உங்களிடத்தில் கொடுக்க இருக்கிறார்கள். ஆகவே நான் ஒன்று சொல்லிடுறேன் இந்த ஸ்ரீபதிக்கு, இதுக்கு முன்னால் இங்கே ஒரு டிவி இருந்தது. அந்த காலத்தில் எல்லாருக்கும் டிவி தான், இந்த ஒரு டிவி தான். ஆனால் எப்போ தெரியல எனக்கு, இப்போ தான் வந்தேன் நான் ஒரு நாள், ஆனால் ஒன்றையும் காணும், டிவி காணும், ஒன்றையும் காணும். ஆகையினால் நான் ஸ்ரீபதிக்கு சொல்கிறேன், நான் கொஞ்சம் வாங்கி கொடுக்குறேன், மிச்சத்தை நீங்கள் உங்கள் லாபத்தில் கொஞ்சம் போட்டு பிரமாதமாக கட்டி உங்கள் பேரை போட்டிருக்கோம், ஸ்ரீபதி உபயம் போடலாம். கோவில் கட்டிடவா எங்கடாவ?
கட்டுறியா கட்டுறியா? ஆ காட்ட பார்த்தீங்க. நான் இவ்வளோ பேர் வந்தாலும் சொல்லியிருக்கேன், உங்கள் ஊரில் போனால் அடிச்சு விடுவாங்க. ரைட். ஆகையால் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாருங்கள். ஏனென்றால் காந்தியும் நம்முடைய நீர்வளத்துறை தெரிஞ்சு இளைஞர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு சோதனை வந்தபோது நீர்வளத்துறை அமைச்சர் குழந்தையை பார்க்கல, புள்ள பொண்டாட்டில வெளியே உட்கார்ந்து அழறாங்க அப்படின்னு காந்தி சொன்னார், என்னுடைய நண்பனுக்காக என்னுடைய உயிரை வேண்டுமானாலும் தருவேனே தவிர செய்து கொடுக்கிற நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அவருடைய சாதனைகளை தொடர்வதற்கு நீங்கள் அத்தனை பேரும் நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனைகளையும் அத்தனை அணைக்கட்டுகளையும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவரைத்தான் கேட்க வேண்டும். நிதியை அள்ளி தந்து எங்களுக்கு ஒரு பசுமையான நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை பற்றி நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நம்ம
வந்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மையார் அவர்களை முன்னிலை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.